இது வந்து இப்போ அவங்களும் பத்திரிகை வேலை சொல்ல ஆரம்பிச்சா, நானும் பத்திரிகை வேலை சொல்ல ஆரம்பிச்சேன். இதுக்கப்புறம் அனுப்பலாம் கண்டிப்பாக உள்துறை தான் சொல்லுவேன். நான் 5 மாதம் அந்த கோப்பு வச்சோம், நானே ரிட்டர்ன் லெட்டர் கொடுப்பேன்.
உள்துறைக்கு ரிட்டர்ன் நீங்க வந்து
பார்ப்பேன், இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் பார்ப்பேன். அது அவங்க அனுப்பலைன்னா உள்துறைக்கிட்டே நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். நான் பல முறை 50க்கு மேற்பட்ட முறை அவங்கள்ட்ட கேட்டேன்.
விவகாரம் தொடர்பாக நேரடியாக சார்
அதை பரிசீலனை பண்ணுறேன், அனுப்புகிறேன், பார்க்குறேன்னு இப்படியே சொன்னாங்க தவிர அதை அனுப்பலை.
50க்கும் மேற்பட்ட தடவை நீங்க சட்டப்பேரவை சம்பந்தமா.
ஆமாம், இது சம்மந்த சட்டப்பேரவை வளாகம் சம்பந்தமாக 50 முறைக்கு மேற்பட்ட முறையில் அவங்ககிட்ட நான் பேசிட்டேன். அதை அனுப்பாத காரணம் எனக்கும் தெரியல.
இப்போ இது மாதிரி கோப்பு கருத்து முரண்பாடு வந்ததுன்னா அதை வந்து மத்திய அரசு நீங்க
கருத்து மூலமாடே இதில் இல்லையே, இதில் அவங்களுக்கும் வேலை கிடையாது, எனக்கும் வேலை கிடையாது.
இல்ல சார், இது தேர்தலில் பாதிக்கிற விஷயமா
இல்லை, அவங்க அனுப்பலாம் தானே புகார் சொல்ல முடியும். வச்சுக்கிட்டு
புகார் சொல்லுவீங்களா?
அனுப்பலங்கிறத
எதுங்க
ரெக்கார்டிங்கெல்லாம் உள்துறைக்கு ஏதாவது
ஏங்க, நான் போய் கேட்கின்ற போதெல்லாம் பரிசீலனையில் இருக்கிறது, இன்னும் 2 நாட்களில் அனுப்பிவிடுகிறேன், 3 நாட்கள் அனுப்பிவிடுகிறேன் என்ற பதிலை தவிர அவர்கள் கூறாத காரணத்தினால் அவங்க அனுப்பிச்சிட்டு இருந்தால் நான் ஏன் கேட்க போகிறேன்? நான் போய் உள்துறையில் பேச போகிறேன்.
நீங்க வந்து சொல்ல வேண்டியது உள்துறையில தான்.
இல்ல இனிமேல் புகார் சொல்லுவீங்கன்னு கேட்கிறேன்.
இதை வந்து பப்ளிக்ல சொல்ல வேண்டியது இத்தனை நாள் உள்துறைக்கு கம்ப்ளைண்ட் உள்துறை தான் கேட்கறான் அறிக்கை.
இல்லை
இந்த மாதிரி இவங்க அனுப்ப மாட்டாங்கன்னு பாருங்க.
இவங்க கொடுக்க மாட்டாங்கன்னு நீங்க ஏன் சொல்லல?
ஏன் சொல்லன்றீங்க? அவங்க அனுப்புறேன்னு சொல்கிறாங்க. எப்போ போய் கேட்டாலும் இப்போ அனுப்பிடுறேன், இந்த வாரம் அனுப்பிடுறேன், இந்த வாரம் அனுப்பிடுறேன். அதில் டவுட் கேட்டு, அதான் நான் முதல்ல ஆரம்பத்தில் தெளிவாக சொன்னேன். இதில் ஏதேனும் குறைகள் இருந்தால், அவர்களுக்கான தேவையான விளக்கங்கள் தேவைப்பட்டால் இதை கேட்க வேண்டியவர் கேட்க வேண்டிய இடம் மத்திய உள்துறை அமைச்சகம். அவங்க யாரை கேட்பாங்கன்னா தலைமைச் செயலர் தான் கேட்பாங்க. முதலமைச்சரையோ சட்டப்பேரவைத் தலைவரோ ஆளுநரையோ கேட்பதற்கான வாய்ப்பு இல்லை.
தெளிவாயிட்டு இவங்க தேவையில்லாம கோப்பை வச்சிருக்காங்கன்னு சொல்லி நீங்க ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணல?
ஆமாம், பத்திரிகை வாயிலாக சொல்லியிருக்கேன். இல்லை பத்திரிகை வாயிலாக சொல்லியிருக்கேன்.
பத்திரிகையில சொல்ல வேண்டிய இது நிர்வாகம்.
இல்லை, அவங்க சொன்ன விளக்கம் பார்த்துருப்பீங்க நீங்கள். அவங்க சில ஏதாவது விளக்கம் கேட்டிருக்காங்க. யாரை கேட்டிருக்காங்க? நாங்கள் அதே தான் திருப்பி அவங்ககிட்ட கேட்டிருக்கோம்.
5 மாசமா கோப்பு அங்க இருக்குது அப்படின்னு சொல்றீங்க. ஆனா அவங்க வந்து கோப்பு ஆனா நீங்க வந்து தொடர்ந்து இதை வந்து நீங்க அங்கதான் இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. உள்நோக்கம் என்ன? அரசியல் அந்த தேர்தலுக்கான இது உள்நோக்கத்துக்காக இருக்காங்க.
நீங்கள் அவங்ககிட்ட தான் கேட்கணும். நான் அடிச்சது இல்லை ராஜ்நிவாஸ் அனுப்பின டேட்டை வேணால் முதலமைச்சர் அலுவலகத்துக்கு தேதி வாங்கி கொடுக்குறேன் பாருங்கள்.
இல்ல சார், நீங்க அனுப்புற குற்றச்சாட்டு அவங்க வந்து.
எந்த விதமான நிதி சார்ந்த ஃபைலாக இருந்தாலும் மற்றும் எந்த கோப்புகளாக இருந்தாலும் புதுச்சேரியினுடைய அட்மினிஸ்ட்ரேட்டர் துணைநிலை ஆளுநர் என்கிற காரணத்தால் முதலமைச்சர் கையொப்பமிட்டவுடன் அது ஆளுநருடைய அனுமதிக்காக செல்லும். அப்படி செல்லுகின்ற போது அவங்க அனுமதித்து அந்த ஃபைலை ஒப்புதல் கொடுக்கணும். இல்லை அதை எங்கே அனுப்புகிறோமோ அதை அங்கே அனுப்பி வைக்கணும். இது அனுப்பலான்னு தான் நான் சொல்கிறேன்.